ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புரட்டாசி இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. புரட்டாசி மாதம் என்பது பெருமாளுக்குரிய மாதம் என்பது எல்லாருக்குமே தெரியும். புரட்டாசி மாதம் முழுவதும் பெருமாளை வந்து வழிபாடு செய்வது சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லி பலரும் வந்து கூறி வருகிறார்கள். பலரும் அதை வந்து கடைபிடித்து தான் வருகிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். அதையும் தாண்டி ஒவ்வொரு கிழமையும் வந்து ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருக்கிறது. அந்த வகையில் புரட்டாசி ஞாயிற்றுக்கிழமை என்பதும் விநாயக பெருமானுக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட ஞாயிற்றுக்கிழமை என்று நாம் சொல்ல வேண்டிய கோவிலை பற்றி தான் நாங்கள் இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்க்க போகிறோம். விநாயக பெருமான் காரிய தடையை நீக்கக்கூடியவர் என்று அனைவருக்கும் தெரியும். மேலும் அவர் எளிமையான தெய்வமாகவும் கருதப்படுகிறார். அப்படி விநாயக பெருமானுக்கு சிறப்புகளை கொண்டவராக திகழ்பவர் தான் ஆஞ்சநேயர். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆஞ்சநேயர் ஆலயத்துக்கு சென்று நம்ம வழிபாடு செய்யும் பொழுதோ நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் ஆலயத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலையில் செல்லுங்கள். அவ்வாறு செல்லும் பொழுது ஆஞ்சநேயருக்கு வாசனை நிறைந்த மலர்களை வந்து வாங்கி கொண்டு கொடுங்கள். அதோடு மட்டுமில்லாமல் ஆஞ்சநேயருக்கு பிடித்தமான பொருட்களை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அதிலும் குறிப்பாக லட்டு என்பது ஆஞ்சநேயருக்கு மிகவும் பிடிக்கும். அதிலும் ஆரஞ்சு நிறத்தில் இருக்கக்கூடிய லட்டு வாங்கி சென்று ஆஞ்சநேயருக்கு படைத்து விட்டு நெய் தீபம் ஏற்றி வைத்து அவரை வந்து வழிபாடு செய்யுங்கள். பிறகு வந்து அந்த லட்டை வந்து ஆலயத்துக்கு வரும் பக்தர்களுக்கு தானமாக கொடுங்கள். இந்த முறையில் வந்து வழிபாடு செய்ய இயலாது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைச்சிங்கன்னு சொன்னால் ஆஞ்சநேயர் ஆலயத்துக்கு வந்து தீபம் ஏற்றி கொடுங்கள். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தீபம் ஏற்றுவதற்கு தேவைப்படுகிற எண்ணெயை கூட நீங்கள் வாங்கி தானமாக கொடுக்கலாம். இந்த முறையில் வந்து ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்ய இயலாத பட்சத்தில் இருப்பவர்கள் தங்களுடைய வீட்டிலையும் எளிமையான முறையில் வந்து ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு செய்யலாம். ஆஞ்சநேயரின் படம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஒரு சிறிய கிண்ணத்தில் வந்து சுத்தமான கிண்ணத்தில் வந்து வெண்ணெயை வைத்து தெய்வங்களுக்கு முன்பாக வந்து வைத்து விட வேண்டும். பிறகு வந்து நெய் தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றி வைக்கலாம். இப்பொழுதோ ஆஞ்சநேயரை வந்து மனதார நினைத்து உங்களுடைய கஷ்டங்கள், தோஷங்கள், துன்பங்கள் நீங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொண்டோம். அப்படி ஞாயிற்றுக்கிழமை அன்று நாம் இந்த வேண்டினோம் அப்படின்னு சொன்னால் ஆஞ்சநேயரின் அருளால் வந்து நம்மளுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். வழிபாட்டை வந்து நிறைவு செய்த பிறகு வந்து இந்த வெண்ணெயை வந்து வீட்டில் இருப்பவர்கள் அனைவருக்கும் வந்து பிரசாதமாக கொடுங்கள் அல்லது வந்து சமைப்பதற்கு உபயோகப்படுத்தி கொள்ளலாம். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்த ஆலயத்திற்கு சென்று இந்த கடவுளை வழிபாடு செய்து நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களையும் விலகச் செய்வோம் என்ற தகவலையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.